Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து நான் செய்த பூஜைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால ஆறுபடை முருகனை வேண்டி முருகருக்கு இன்றைக்கி ஆறு வெற்றிலை வச்சு vetrilaideepam ஏற்றி வழிபாடு செஞ்சேன். உண்மையாலுமே வந்து முருகருக்கு நாம் vetrilaideepam ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்குதுங்க. இது சத்தியமான உண்மை. நான் கொஞ்ச நாளில் உங்களுக்கு அந்த உண்மையை பற்றி நான் சொல்ல வர்றேன். அவ்வளோ ஒரு சக்தி இந்த வெற்றிலை தீபத்துக்கு இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண்ணாரியம்மன் தாய், இவங்க என்னைக்கு கடைக்கண் திறந்து என்னை பார்த்தாங்களோ அன்னையிலேருந்து எனக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடந்துட்டுருக்குது. அது என்னங்கிறத இப்போ தான் எல்லாம் அப்படியே போயிட்டே இருக்குது. அது நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பதிவில் நான் சொல்லுவேன். எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க, எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து அத்தனை தெய்வங்களும் இந்த பிரபஞ்சமும் எனக்கு வந்து நடத்தி கொடுத்துருக்குது. எப்போதுமே வந்து பிரபஞ்சத்தை வே பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுங்க வேண்டுங்கன்னு நான் சொல்லுவேன் இல்லையா? உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருந்தாலும் சரி, நான் ஏன் ஒவ்வொரு பூஜையிலையும் காலையில் எந்திரிச்சு நான் கோலம் போட்டு தீபம் வச்சதுக்கப்புறம் நான் வானத்தை நோக்கி சாம்பிராணி காட்டுறேன்ல, அது எதுக்காக அப்படின்னா அத்தனை தெய்வங்களையும் பஞ்சபூதங்களையும் நாம் வேண்டுறதுனால தான். இந்த பஞ்சபூதங்கிட்ட நாம் வேண்டக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது நடக்குது. இது சத்தியமான உண்மை. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்களுமே வந்து எப்போ பூஜைகள் செஞ்சாலும் சரி, இது நீங்கள் இப்போ அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜைகள் செஞ்சாலும் சரி, இல்லை ஆறு மணிக்கு மேலே பூஜைகள் செஞ்சாலும் சரி, இல்லை மதியம் ஒரு மணிக்கு பூஜைகள் செஞ்சாலும் சரி, இல்லை ஈவினிங் ஆறு மணிக்கு பூஜைகள் செஞ்சாலும் சரி, நீங்கள் எப்போதுமே வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு நல்ல வானத்தை நோக்கி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை கேட்டு கேளுங்க. வாய் திறந்து கேட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அது நடக்குது, கண்டிப்பாக அது நடக்கும். நம்ம கடவுள்கிட்ட ஒரு விஷயம் வேண்டுவோம். என்ன அப்படின்னா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, என்ன காரணம், எதனால இப்படியெல்லாம் வந்து நடந்துட்டுருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நாம் வேண்டி வேண்டி உருகிற ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் கடவுள் வந்து ஆயிரம் மடங்கு நல்ல ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கடவுள் கொடுக்குறாரு. அவ்வளோ ஒரு மன நிறைவு, அவ்வளோ ஒரு சந்தோஷம். நேற்றுலேருந்தே எனக்கு பார்த்தீங்கன்னா என்னை கையிலே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி நேற்றே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு இன்றைக்கி vetrilaideepam போட்டு வழிபாடு செய்யணும், ஐயனுக்கு நன்றி சொல்லணும். முருகா, உன்னை நம்பினேன், நீ என்னை கைவிடலை, நான் உன் கையை இருக்க பிடிச்சிக்கிட்டேன், நீ வந்து என் கையை வந்து உதறி தள்ளாமல் நீ இருக்க என் கையை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வேண்டி முருகர்கிட்ட இன்றைக்கி அப்படியே மனதார அப்படியே சாஷ்டாங்கமாக அழுது புலம்பி இன்றைக்கி அவ்வளோ ஒரு சூப்பராக பூஜைகள்லாம் செஞ்சேன். ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னங்கிறத நான் நடக்கும்போது சொல்கிறேன். கொஞ்சம் நாள் கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நடந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக அதை வீடியோவாகவும் கொடுப்பேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால அதிகாலையிலே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு வாசல் கூட்டி நல்லா கழுவி விட்டுட்டு நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றிட்டு துளசி மடத்துக்கெல்லாம் பூ வச்சுட்டு இன்றைக்கி நல்லா வந்து சாம்பிராணி எல்லாம் நிலைவாசலை காட்டி முடிச்சுட்டு பிரபஞ்சத்துக்கும் காட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய poojai அறைக்கு வந்தாச்சு. poojai அறைக்கு வந்துட்டு கண்கண்ட தெய்வம், இந்த கடைக்கண்ணால் பார்த்த இந்த தேவி இருக்காங்கல்ல, இந்த அம்பாள், அடாடா சொல்லவே வார்த்தையே இல்லைங்க. அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கூட நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அப்படியே கண்ணை திறந்து பார்ப்பாங்க. அவ்வளோ ஒரு மிராக்கிள் அந்த அன்னைக்கு நான் poojai செய்யல. அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது அந்த வீடியோவை. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அம்பாள் அப்படியே கண்ணை திறந்து பார்த்தாங்க, உன் கஷ்டம் இனிமே தீரப்போகுது அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கே வந்து பூ கீழே போட்டு அருள்வாக்கு கொடுத்தது மாதிரி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த பூஜையில் poojai செஞ்சிட்ருக்கும்போதே அம்பாள் வந்து அந்த கண்ணை திறந்து பார்த்த ஒரு விஷயமெல்லாம் வந்து உண்மையாலுமே நம்பவே முடியாது. இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கையாக இருந்தாலும் நான் நம்புகிறேன், தெய்வம் உண்மையாலுமே இருக்காங்க. அம்பாள் என் வீட்டில் தான் இருக்காங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு தெய்வகடாட்சமாக உயிரோட்டமாக நான் வந்து என்னோடய வீட்டில் நான் வந்து பண்ணாரி தாயை நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி அம்பாளுக்கு அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்றைக்கி வே வேப்பலை பறிச்சுட்டு வந்து நல்லா அவங்களுடைய அந்த சரசம் இருக்குதுல்ல, அதில் ஃபுல்லாக நிறைய வேப்பிலை வச்சு விட்டுட்டேன். அதே போல் என்னுடைய குலதெய்வத்துக்கும் அலங்காரமெல்லாம் பண்ணி மல்லிகைப்பூ வச்சுட்டு அவங்களுக்கும் வேப்பிலை எல்லாம் பறித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி எல்லா தெய்வங்களுக்கும் மனதார எப்போதுமே நான் அப்படி தான் poojai பண்ணுவேன். இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப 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 ஹாப்பியாக poojai பண்ணினேன். இந்த அம்பாளுக்கு சரசத்தில் வச்சுருக்கேன் இல்லையா மல்லிகைப்பூவு, இது எப்படி நான் வச்சுருக்கேன் அப்படின்னா அது எப்படி நிற்கிது பாருங்கள். கரெக்டாக அவங்களுடைய சரசத்தில் மட்டும், அதாவது அவங்களுடைய கிரீடத்தில் மட்டும் அந்த பூ வந்து அழகாக அவங்களுடைய கொண்டையில் இருக்கிற மாதிரி வச்சுருப்பேன். இது எப்படி அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்தாங்க. எப்போதுமே மாலையாக போடுவோம், இல்லை அப்படின்னா பூ கொஞ்சமாக இருந்தது அப்படின்னா மேலே கிரீடத்தில் வச்சேன் அப்படின்னா அவங்க நெத்திக்கிட்ட வராது. சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தாலிக்கயிறில் வச்சு விடுவேன். இப்படி தான் வச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கரெக்டாக அவங்களுடைய அந்த கிரீடத்தில் வைக்க முடியலையே, என்ன பண்ணலாம் அப்படின்லாம் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி ஓகே இன்றைக்கி இது மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். அவ்வளோ சூப்பராக அவங்களுடைய அப்படியே அந்த கிரீடத்தில் அந்த சரசத்தில் அவங்களுடைய தலையிலே வந்து கரெக்டாக மல்லிகைப்பூ வைக்கிற மாதிரி இருந்தது. அது ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி உண்மையாலுமே ரொம்ப மனநிறைவாகவும் இருந்தது நான் செஞ்ச பூஜைகள் எல்லாமே. ஃபஸ்ட்டு நான் வந்து அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு இவங்களுக்கு நெய்வேத்தியம்லாம் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து தான் நான் முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இந்த மனை வந்து நான் வந்து இன்றைக்கி காலையிலே உங்களுக்கு வீடியோ கொடுத்துருப்பேன். நான் இது வந்து மீஷோவில் வாங்கினேன். இதோட ரேட்டு எல்லாமே இன்றைக்கி காலையில் கொடுத்த வீடியோவில் இருக்கும். அன்பாக்சிங் வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். சூப்பராக இருந்ததுங்க. இன்றைக்கி முதல் முதல் வாங்கி இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரியே வந்து முருகருக்கு பூஜை பண்ணுற மாதிரியே நேற்று வந்துருச்சு. இன்றைக்கி பூஜைகளும் பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முருகருக்கு போட்டுற vetrilaideepam வந்து வீண் போகவே இல்லை. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு காரியத்தை வந்து முருகன் வந்து நடத்தி கொடுத்துருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வெற்றிலை தீபத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. யாராவது நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இல்லை குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க, பண கஷ்டங்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் இந்த மாதிரி தீபம் வச்சு பூஜைகள் செய்யுங்க. காலையில் டைம் இல்லை அப்படின்னா ஆறு மணிக்கு நீங்கள் வந்து இந்த பூஜைகள் செய்யலாம். இல்லை அப்படின்னா அந்த சுக்கிரஹோரை செவ்வாய் ஓலைன்னு சொல்லுவாங்கள்ல, எட்டு டு ஒன்பது அந்த டயத்தில் நம்ம வந்து பூஜைகளும் செஞ்சு வழிபாடு செய்யலாம். நான் இன்றைக்கி காலையிலே அதிகாலையிலே ஏ ஏர்முகத்திலே வந்து இன்றைக்கி நான் பூஜைகள் செஞ்சுட்டேன். ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மனசில் சொல்லிக்கிட்டே இன்றைக்கி பூஜைகள்லாம் செஞ்சேன். இப்போ முருகருக்கு முன்னாடி காவியில் வந்து அழகாக ஓம் சரவண பவானி எழுதிட்டேன். அதுக்கப்புறம் முருகரை வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து தண்ணியில் நல்லா அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுட்டேன். வச்சுட்டு ஏற்கனவே அவங்களுக்கு வச்ச மஞ்சள் குங்குமமெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் வந்து அப்படியே தண்ணியிலே நல்லா கழுவிட்டு எடுத்தாந்து வச்சாச்சு. இப்போ முருகருக்கு அழகாக வந்து திருநீரில் பட்டை போட்டு விடுறேன். அதே போல் அவருடைய வேலிலையும் பட்டை போட்டு விட்டுட்டு அவருடைய கை, கால், மார்பு இதெல்லாமே அவருக்கு வந்து அழகாக இன்றைக்கி வந்து திருநீரில் பட்டை போட்டு விட்டேன். இந்த முருகர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார். அப்படியே சிரிச்ச முகமாக இருப்பார், மௌன சிரிப்பாக இருப்பார். இந்த முருகரை பார்த்து கேட்காதவங்களே கிடையாது. இப்போ இப்போ தான் அப்படியே நான் வீடியோவில் சொல்ல சொல்ல வந்து அப்படியே வந்து கேட்குறத நிறுத்திட்டாங்க. ஃபஸ்ட்டு நான் வீடியோ கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்தே நம்மளுடைய சேனல் அப்படியே வந்து க்ரோத்திங் ஆக ஆக இந்த முருகரை பார்த்து கேட்காதவங்களே இருக்க முடியாது, இந்த முருகர் எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு.
அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சம், அவ்வளோ ஒரு அமைப்பு, அவ்வளோ சூப்பராக இருப்பார் அந்த முருகர். நல்லா சிரித்த முகம், அந்த மௌன சிரிப்பு தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே வீட்டில், நம்மளுடைய வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக அந்த முருகர் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்க்குறப்பவே நல்ல ஒரு positive vibes வீடு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். பூஜை அறையிலையும் அப்படி தான் இருக்கும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, நாம் வந்து சிலைகள் வாங்கும்போது ஒவ்வொரு சிலைகளும் நல்ல முக அமைப்பாக சிரித்த முகமாக இருக்கிறது மாதிரி பார்த்து வாங்குங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய பையன் கிட்டத்தட்ட அவங்க கமெண்ட் பண்ணி ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அவங்களுடைய குட்டி பையன், அஞ்சு வயசுன்னு நினைக்கிறேன். அந்த பையன் வந்து சிவபெருமானை வச்சு வழிபடணும்னு சொல்லி கேட்டிருக்கிறான். அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே சின்ன வயசுலேருந்தே இப்படி பழகுறானே அப்படிங்கிற ஒரு பயத்தில் வேண்டான்னு சொல்லி தடுத்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் நான் சொன்னேன், இந்த வயசில் அதுவும் இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் வந்து தெய்வ நம்பிக்கை வர்றது ரொம்ப ரொம்ப வந்து கிடைக்கக்கூடியாத கிடைக்க கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இல்லையா? அதனால் அது அந்த பையனுக்கு அது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறப்போ வணங்க விடுங்க, தெய்வத்தை வந்து சாமி கும்பிட விடுங்க, அந்த பையனுக்கு வந்து எது சந்தோஷம் கொடுக்குதோ அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்களுமே வந்து சிவன் சிலை எங்கேயோ கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. எங்கேயோ ஒரு பக்கம் பார்த்துருக்குறாங்க, சிவன் சிலை மட்டும் கிடைச்சிது சிஸ்டர், நந்தி சிலை கிடைக்கல, அதனால் வேறு பக்கம் கோயிலுக்கு போகும்போது வாங்கியாந்து கொடுத்துட்டோம். இப்போ பூஜை பண்ணதை பார்த்து என் பையன் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கிறான். இந்த சந்தோஷத்துக்கு காரணமே முழு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு வாழ்த்து அவங்க அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு ஒரு தெரிகிற விஷயத்த நாம் சொல்கிறோம் அப்படிங்கிறப்போ அவங்க வீட்டில் அது நல்ல ஒரு விஷயத்தையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸையும் நல்லது நடக்கும்போது அவங்க மனதார எனக்கு வாழ்த்து சொல்கிறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்குவேன். நான் படுற சந்தோஷம் எல்லாரும் படணும் அப்படின்னு தான் வேண்டிக்குவேன். அதனால் எல்லாருமே வாழ்க்கையில் நல்லா இருப்போம். கவலைப்படாதீங்க, தெய்வத்தை வந்து வணங்குங்க, அதுவும் மன நிறைவாக வந்து வணங்குங்க. இப்போ இந்த முருகருமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வாங்கலை. இந்த முருகர் வந்து எங்கள் வீட்டுக்கு அவராகவே வந்தார். இது எப்படின்னா, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது ஒருத்தர் கொண்டாந்து கிஃப்டாக கொடுத்த முருகர் தான் இந்த முருகர். இந்த முருகரை உள்ள பாக்ஸ்லேருந்து ஓப்பன் பண்ணி எடுத்தவுடனே எனக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்தது. பூஜை அறையில் வச்சு நான் அப்போ நான் எங்கள் வீட்டில் இருந்தோம். அப்போ பூஜை அறையில் வச்சு பார்க்குறப்போ ரெண்டு பக்கமும் ரெண்டு பெரிய பெரிய வெள்ளி குத்து விளக்கு வச்சுருவேன், நடுவில் வந்து இந்த முருகரை வச்சுருவேன். எப்போதுமே இந்த முருகர் அப்படியே பூஜை அறை திறந்தவொடனே முன்னாடி நிற்பார், அவ்வளோ ஒரு அழகாக இருப்பார். அப்போது இப்போவும் அப்படி தான் இருக்கார், ஒரே சிலை தானே இருந்தாலும் அந்த பூஜை அறைக்கு கரெக்டாக அந்த முருகர் நிற்கும்போது ரெண்டு குத்து விளக்குக்கு நடுவில் முருகர் நிற்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார். அப்படி தான் அதுக்கப்புறம் நான் அப்படியே வந்து இப்போ வீடியோஸ்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன் இல்லையா, அப்படியே இவருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அப்படியே வந்து ஹிட் ஆகிட்டே இருக்கார் இந்த முருகர். இவர் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் இந்த முருகர் இருக்கார். எனக்கும் ரொம்ப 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 பிடிக்கும். முருகரை வந்து வணங்குறவங்க எப்போதுமே வணங்குறவங்களை வந்து கைவிட மாட்டார் முருகர். அவ்வளோ எளிமையான ஒரு கடவுள். நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு அவருக்கு பிடிச்ச செவ்வரளி பூ மாலை போட்டு நம்ம நினைக்கக்கூடிய வேண்டுதலை முருகர்கிட்ட நாம் கேட்கும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்மளுக்கு நடத்தி கொடுப்பாரு. இன்றைக்கி செவ்வரளி பூ நான் வந்து இங்கே பக்கத்தில் எப்போதுமே பறிப்பேன் இல்லையா, அங்கேயே போய் பறிச்சுட்டு வந்து இன்றைக்கி நானே என்னோடய கையில் பூ மாலை கட்டி முருகருக்கு போடணும் அப்படின்ட்டு பூவெல்லாம் நேற்றே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். மல்லிகைப்பூ, இந்த ரோஸ் இதெல்லாமே வாங்கியாந்து வச்சுருந்தேன். இருந்தாலும் வந்து முருகருக்கு செவ்வரளி பூ மாலை தான் போடுறது விசேஷம். அதோடு பார்த்திங்கன்னா அது என் கையாலேயே கட்டி போடணும். இப்போ நம்ம கதம்பம் வெளியில் வாங்கலாம், கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா என் கையாலே பூ மாலை கட்டி இன்றைக்கி முருகருக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே நேற்றுலேருந்தே ஒரு சந்தோஷத்தில் நான் முருகருக்கு நன்றி சொல்லணும், அது நான் நானே தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நானே வந்து அரளிப்பூ மாலை கட்டி முருகருக்கு போட்டேன். அதுக்கப்புறம் முருகருக்கு அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி வச்சுட்டு vetrilaideepam வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுபடை முருகனையும் வேண்டி ஆறு வெற்றிலை எடுத்து வச்சாச்சு. எடுத்து நல்லா காம்பெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து வெற்றிலையை தண்ணியில் கழுவிட்டு இப்போ தட்டில் நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெற்றிலை நுனிலையும் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுடலாம். இந்த வெற்றிலையுடைய நுனியில தான் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி தாயார் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். அதனால் வந்து லட்சுமி தாயாரையும் நம்ம மனதார நினச்சிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் அப்படி தான் செய்வேன். ஒவ்வொரு நாளும் நம்ம vetrilaideepam போடும்போதெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது லட்சுமி தாயாரையும் மனதார நினச்சிக்குவேன். இன்றைக்கும் அப்படி தான் லட்சுமி தாயாரை மனதார நினச்சிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் புது மண் அகல் விளக்கு, நான் இது ஏற்கனவே முத வாங்கியிருந்ததா, ஆனால் இன்னும் தீபம் வைக்கவே இல்லை. இன்றைக்கி நான் வந்து தீபம் வைக்கணும், அது புது விளக்கில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த மண் விளக்கை நல்லா தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் நிறைய எண்ணெய் ஊற்றி ரெண்டு திரி போட்டுட்டு அதில் ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன், அதில் பச்சை கற்பூரமும் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து தீபம் ஏற்ற ஆரம்பிக்கலாம். எனக்கு பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுத்த இந்த முருகனுக்கு இன்றைக்கி வேல்மாறலும் படித்து இன்றைக்கி நான் நன்றி சொன்னேன். வேல்மாறலும் நான் படிச்சிருப்பேன். அதை நான் உங்களுக்கும் வந்து அந்த புக்ஸை வந்து அந்த வேர்டு அந்த வார்த்தைகள் எல்லாமே நான் காட்டியிருப்பேன். நீங்களும் வந்து படிங்க. இந்த poojai பார்த்துட்டு இருக்கும்போதே நீங்களும் உங்களுடைய வேண்டுதலை வச்சு அந்த வேர் வேல்மாறல் நான் சொல்ல சொல்ல நீங்கள் சொன்னாலும் சரி, இல்லை நீங்களே படிச்சுக்கிட்டாலும் சரி படிங்க. நான் வந்து வேல்மாறல் புக்கு வச்சுருக்கேன். அதனால் இப்போ தான் அந்த புக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் அது இன்றைக்கி தான் படிக்கணுங்கிற நேரமும் எனக்கு வந்திருக்குது. ஏன்னா வந்து அடுத்து நம்ம ஊருக்கு போயிட்டோம், அங்கே இங்கேயும் போனதால கரெக்டாக எனக்கு எடுத்து வச்சு பூஜைகள் செஞ்சு வேல்மாறல் புக்கள் படிக்கிறதுக்கு முடியல.
அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து நான் அந்த வேல்மாறல் புக்கும் படித்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. மகா மந்திரம் அது. வேல்மாறல்ங்கிறது ஒரு மகா மந்திரம் தான். அந்த மந்திரத்தை தான் இன்றைக்கி நான் படித்தேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி முதல் மந்திரம் படிச்சிருக்கேன். இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் வந்து முருகருக்கு பூஜைகள் செய்யும்போது ஒவ்வொரு மந்திரத்தையும் நான் படிச்சுட்டே இருப்பேன். இப்போ நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பால், பழம், வெத்தலை, பாக்கு எல்லாம் கொண்டாந்து வச்சாச்சு. அதே போல் அவங்களுக்கு முன்னாடி பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் ஏலக்காய், பச்சை கற்பூரம்லாம் போட்டு வச்சுட்டேன். இப்போ முருகருக்கு வந்து அவருடைய வாகனம் மயில் இருக்குதுல்ல, அந்த மயிலுடைய இறகு இருக்குதுல்ல, அதை தான் அவங்களுக்கு கிரீடத்தில் வச்சு விடுறேன். எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து இந்த மயில் விற இறகெல்லாம் இருக்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து வீட்டுக்கு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து மயில் இறகெல்லாம் எங்கேயாவது கிடச்சிது அப்படின்னா வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க, அது இன்னும் ரொம்ப நல்லது. இப்போ ஆறு வெத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பூ வச்சு விட்டுறேன். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு அட்சதை போட்டு விட்றேன். அதே போல் வேலுக்கும் அட்சதை போட்டுக்கிறேன், அதை தீபத்துக்கும் வந்து அட்சதை போட்டு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நாம் பூஜைகள்லாம் செய்யும்போது அட்சதை போட்டு வழிபடுங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போதுமே அதெல்லாம் வந்து மறந்துடாதீங்க, அதெல்லாம் எப்போதும் செய்யுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி தசாங்கம் தான் இன்றைக்கி வந்து முருகனுக்கு ஏற்றினேன். இது வந்து நியூ இயர் அன்னைக்கும் தசாங்கம் தான் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இன்றைக்கி முருகப்பெருமானுக்கும் தசாங்கம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இந்த தசாங்கம்ங்கிறது ஒவ்வொரு பூஜை ஸ்டோர்லஸ்லேயும் கிடைக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. இந்த தசாங்கம் வந்து நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும். அதாவது சாம்பிராணிலாம் இல்லாத ஒரு நறுமணத்தை கொடுக்கும். நம்ம கோயிலுக்குள்ளே போனோம் அப்படின்னா எந்த ஒரு வாசம் வருமோ அந்த வாசம் வந்து இந்த தசாங்கத்தில் இருக்கும். நல்ல ஒரு தெய்வ சக்தியை வந்து இந்த தசாங்கம் வந்து ஈர்த்து கொடுக்கும். அப்படி நல்ல ஒரு மனமாக இருக்கக்கூடிய இந்த தசாங்கத்தில் தான் இன்றைக்கி வந்து பூஜைகள் செஞ்சேன். முருகருக்கு அப்படியே காட்டிட்டு, அதுக்கப்புறம் வேலுக்கும் காட்டிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆறு வெற்றிலைக்கும் அந்த தீபத்துக்கும் நான் காட்டிக்கிறேன். இந்த ஆறு வெற்றிலையும் தீபத்துக்கும் நாம் காட்டும்போது ஆறுபடை முருகனையும் நாம் வந்து அவருடைய நேம் சொல்லி காட்டுறது இன்னுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மாதிரி நீங்கள் செய் செஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா முருகனுடைய மந்திரம், கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் நம்ம வந்து படிக்கலாம். இப்போ நான் பூஜைகள் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இன்னொரு மொபைலில் வந்து நான் கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டுருவேன். இல்லை அப்படின்னா முருகருடைய மந்திரம் போட்டு விட்டுருவேன். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையானாவே பார்த்தீங்க அப்படின்னா அது லைவாகவே வந்து அந்த மந்திரம் வந்து மொபைலில் ஓடிட்டே இருக்கும். நம்ம அதை போட்டு விட்டுட்டு அதை கேட்டுக்கிட்டே நம்ம பூஜைகள் செய்யும்போது இன்னுமே வந்து தெய்வ சக்தி அப்படியே நிறைஞ்சது மாதிரி இருக்கும். நான் அப்படி தான் செய்வேன். மந்திரங்கள் ஓடிட்டே இருக்கும். அந்த நாள் அன்னைக்குன்னு எந்த தெய்வத்துக்கு உகந்த நாளோ அந்த தெய்வத்துக்குடைய பாட்டு வந்து ஓடிட்டுருக்கும்.
தீபதூபம் காட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கற்பூரம் ஆரத்தி எடுத்துக்கிறேன். இந்த சித்திரை முதல் நாள் இருக்குதுல்ல, அன்னைக்குன்னு நான் வந்து நம்ம வீட்டில் பூஜைகள்லாம் செஞ்சேன். அந்த வீடியோஸ் இன்னும் நான் உங்களுக்கு கொடுக்கல, கண்டிப்பாக அதை நான் கொடுக்குறேன். அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வேண்டுதல் வச்சுக்கிட்ட ஒரே ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னா, நான் நினச்ச ஒரு காரியம் வந்து இந்த மாதம் வைகாசிக்குள்ளே அது நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா தெய்வசக்தி உண்மையாலுமே இருக்குது அப்படின்னா நான் நினைக்கிறது வைகாசி மாதத்துக்குள்ளே நடக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து முதல் நாள் அம்பாளுக்கிட்ட நான் வேண்டிக்கிட்ட முதல் ஒரு வேண்டுதல் அப்படின்னா அதாக தான் இருந்தது. அது உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லை. ஆனால் வந்து அது நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லாருமே வந்து நினச்சிட்டு தான் இருப்பீங்க, என்ன தான் இந்த அக்கா சொல்கிறாங்க, என்ன தான் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லோரும் எதிர்பார்த்துட்டு தான் இருப்பீங்க. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுவேன், உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுப்பேன். அது என்னங்கிறத அப்பவும் நான் சொல்லுவேன். அதனால வந்து தெய்வசக்தி வந்து உண்மையாலுமே இருக்குதுங்க. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது மதுரையில் வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வந்து இப்போ திருவிழாலாம் நடந்துட்டுருக்குது இல்லையா? இப்போ ஒவ்வொரு ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அந்த மதுரை மீனாட்சி அம்மனுடைய அந்த பாட்டு தான் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. பாட்டோடு அம்பாளுக்கு செய்த அலங்காரம், அவங்க இருக்கிற அழகு, அதெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதே போல் மீனாட்சி அம்மனுக்கிட்டையும் நான் அந்த வேண்டுதலை வச்சுக்கிட்டேன். அதனால தான் இன்றைக்கி காலையிலே பண்ணாரி தாய்க்கு வந்து அந்த பாட்டு போட்டு நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக வீடியோ கொடுத்துருப்பேன். உண்மையாலுமே தெய்வம் இருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த கொடியேற்றம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வருஷம் வந்து வருஷம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அந்த தேர் திருவிழா வரும் இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடி ஏற்றும் போது மழை பெய்யும். எப்போதுமே அதுக்கு முன்னாடியும் பெய்யாது பின்னாடியும் பெய்யாது. ஆனால் கொடியேற்றும் போது நல்லா வந்து அந்த பூமியை வந்து அந்த அம்பாள், அதாவது மதுரையை ஆளக்கூடிய அந்த மீனாட்சி தாய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குளிர வச்சிருவாங்க. அதெல்லாம் தெய்வ சக்தி இருக்கிறதுனால மட்டும்தான் நடக்கும். அப்படி தான் அன்னைக்குமே நடந்தது. ஃபுல்லாக நல்லா மழை பெஞ்சு அந்த பூமியே வந்து குளிர வச்சுட்டாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து தெய்வம் இருக்கிறாங்க, தெய்வ சக்தி இருக்குது. அதே போல் நம்மளுக்கு நம்மளுடைய வேண்டுதல் வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அந்த வேண்டுதல் நடந்ததுக்கப்புறம் நன்றி சொல்லியும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதை தான் நான் இன்றைக்கி செஞ்சேன். முருகருக்கு வந்து அவ்வளோ நன்றி சொல்லிக்கிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு vetrilaideepam போடும்போது என்னுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன். நான் சொல்லுவேன். அப்படி நான் வேண்டிகிட்டே இருப்பேன், இது நடக்கணும், இது நடக்கணும், இது நடக்கணும்னே சொல்லுவேன்.
சில பேர் சொல்லுவாங்க, கடவுளுக்கிட்ட கேட்காதீங்க, நீங்கள் போய் மனதார சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க அவங்களுடைய நம்பிக்கை இல்லையா? நாம் வந்து கடவுளுக்கிட்ட கேட்கணும். நம்ம கேட்டால் தான் கடவுள் தருவாங்க. அதனால் வந்து கேளுங்க, வந்து மனதார கேளுங்க. அதனால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து கொடுப்பாங்க. ஆனால் லேட்டானாலும் நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைஞ்சு கொடுப்பாங்க. அதாவது இந்த அளவுக்கு முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு பிரமிப்பு நாம் அடைகிற அளவுக்கு தெய்வம் வந்து நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இது சத்தியமான உண்மை. இதை நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். ஆனால் பண்ணுவேன். இன்றைக்கி முருகருக்கு அழகாக அலங்காரம் எல்லாம் பண்ணி இன்றைக்கி பூஜைகளும் செஞ்சு செஞ்சாச்சு. ஆறுபடை முருகனே வேண்டி ஆறுபடை முருகனுக்கும் நன்றி சொல்லியாச்சு. முருகர் வந்து இன்றைக்கி ரொம்ப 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 அழகாக இருந்தார். இன்றைக்கி நான் வாங்கின புது மனை வச்சு இன்றைக்கி அவருக்கு அலங்காரம் செஞ்சுருக்கேன். அதே போல் பண்ணாரி தாய்க்கும் அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கேன். என்னுடைய குலதெய்வம் ஃபஸ்ட்டு நான் குலதெய்வத்துக்கு தான் பூ வைக்க போகும்போதே என்னுடைய குலதெய்வத்துக்கு தான் ஃபஸ்ட்டு பூ வைப்பேன். அடுத்து தான் எல்லா தெய்வங்களுக்கும் பூ வைப்பேன். இப்போ வந்து ஃபுல்லாக பூஜைகள்லாம் முடிச்சிட்டேன். அப்படியே உட்காந்து இந்த வேல்மாறல் மந்திரம் வந்து நாம் படிக்கலாம். முதல் நாள் இந்த முதல் மந்திரத்தை நான் இன்னைக்கு நான் படிக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷத்தோட முருகருக்கு மனதார நன்றி சொல்லி இன்னைக்கு நான் அந்த மந்திரத்தை படிக்கிறேன்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இந்த மந்திரத்தை நீங்களும் சொல்லுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு மந்திரம் நான் சொல்லுவேன். இந்த புக்கில் நான் உங்களுக்கு முன்னாடியே ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து முருகருக்கு வழிபாடு செய்யும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நான் வந்து முதல் மந்திரம் இன்றைக்கி ரொம்ப பக்கத்தில் காட்டியிருக்கேன். அடுத்து ரெண்டாவது மந்திரம் காட்டுறேன். இப்படி ஒவ்வொரு மந்திரங்களும் சொல்லும்போது நீங்களும் அதே மந்திரத்தை சொல்லி முருகனுக்கிட்ட மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு அனைத்தையும் கொடுப்பார். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.